நன்னா தன்னே தானே நானே நா.
ஆமா, ஐயனை கண்டு வள்ளி ஆவலாகியே மனம் தேடலாகினார்.
ஐயார் தன்னை நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா.
அங்கே பாரும் செந்தினை அங்கு பாங்குதான் என்பார் வள்ளி பாங்கி மாருடன்.
ஐயார் தன்னை நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா தன்னே தானே நானே நா.
அங்கே மெய்யும் கால்கையும் அங்கு மெலியும் கோலத்தில் வேலர் இருக்கும் காலத்தில்.
ஐயார் தன்னை நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா தன்னே தானே நானே நா.
ஆமா, ஐயனை கண்டு வள்ளி ஆவலாகியே மனம் தேடலாகினார்.
ஐயார் தன்னை நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா தன்னே தானே நான் நன்னா.
இப்படியாகத்தானே பண்டார கிழவனாக வேடம் எடுத்து வந்து வள்ளி இருக்கின்ற இடத்திலே வந்து ஒரு பாறை மேல் அமர்கிறார் அந்த 80 வயது கிழவன். 80 வயது கிழவன் யாரு? முருகன். முருகர் வந்து 80 வயது கிழவனாக நரைத்த முடியோடு கூன் உளுந்து குறுகி வந்து ஒரு பாறை மேல் உட்காருகிறார். வள்ளி போய் விசாரிக்கிறார், ஏன் ஐயா இந்த பாறையின் மேல் வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று. ஈரேழு உலகமும் சென்று எல்லா தெய்வங்களையும் பாடி களைப்பாக இருந்ததினாலே இந்த பாறையின் மீது வந்து அமர்ந்தேனம்மா என்று வள்ளியினிடத்தில் சொல்கிறார். களைப்பாக இருக்கிறதம்மா, பசி எடுக்கிறது, ஏதேனும் சாப்பிடுவதற்கு கொண்டு வாரும் என்று வள்ளியை அந்த கிழவன் கேட்கவே, காட்டு வெளியிலே எங்களுக்கு உணவு ஒன்றும் கிடைக்காது, வேணால் தேனும் தினைமாவும் இடித்து தருகிறேன், சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டதற்கு, பசி இருக்கும்போது எதை கொடுத்தாலும் சாப்பிடுகிறேன் என்று சொல்ல வள்ளி தேனும் தினைமாவும் இசைத்து கொடுக்கிறார். ஓர் உருண்டை மாவுதனை உண்டவுடனே வேணுமென்றே வேலவர் தொண்டையில் சிக்குதென்று வள்ளியினிடத்திலே போய், அடி மாவோ இது வீசமோ, பிரதி வள்ளி செய்த வஞ்சகம்மோ, அடி தண்ணீர் தண்ணீர் என்று இங்கு தவித்து பறக்குதடி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அடி வேப்பிலை போல் கசப்பு இங்கு வீசுதடி தொண்டைக்குள்ளே, அடி தல தண்ணி நீ கொடுத்தா பெண்ணே நாவறட்சி தீருமடி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அட வாருமையா பண்டாரமே, இந்த மாவனத்தில் சுனையாருந்தால், இந்த மாவனத்தில் சுனையார் நீயும் வாருமையா பண்டாரமே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அடி சண்டாளி சதிகாரியே பெண்ணே சக்களத்தி வள்ளி மானே, நீயும் என் குடிக்கு தீங்கு வைக்க அடி எத்தனை நாள் தவம் இருந்தாய்?
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அடி என்ன செய்வேன் ஏது செய்வேன் அடி எந்திளையே வள்ளி மாதே, நீயும் என் குடிக்கு தீங்கு வைக்க அடி எத்தனை நாள் தவம் இருந்தாய்?
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா. அப்படியே திரும்பி நில்லு. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.